சலைவா வந்து கலெக்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்வாப்ல ஒரு மணி சலைவா கலெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு அசிட்டோன், கோல்டு அசிட்டோன்
ஒவ்வொரு மாட்டுக்கும் சலைவா கலெக்ட் பண்ணணும். அது எப்படி டெஸ்ட்? ஆ,
இந்த மாதிரி கோல்டு அசிட்டோன்னு சொல்லி இந்த டியூப்ல 0.5 ml போட்டிருப்போம்.
Okay madam.
அதில் இந்த ஸ்வாபை போட்டு லைட்டாக ஒரு 30 செகண்ட்ஸு, அப்புறம் ஒரு பொட்டாசியம் டைக்ரோமேட்னு ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
அதில் ஒரு 3 ட்ராப்ஸ். இப்போ பாசிட்டிவ்னா ப்ளூ ஆர் க்ரீன் அந்த மாதிரி கலர் வரும், டெவலப் ஆகும். இல்லைன்னா நான் சேஞ்சஸ் இருக்காது.
இல்லைன்னா கலர் சேஞ்சஸ் இருக்காது.
அந்த நார்மல் டியூப்லாம் தூக்கி போட்டு எங்கே இருக்குது இந்த இதெல்லாம் அப்படியே நார்மல்.
இதெல்லாம் நார்மலாக இருக்கும்.
இது வந்து பாசிட்டிவ்.
ஓ, இது வந்து
இது வந்து கண்ட்ரோல் நாங்கள் டெவலப் பண்ணோம்.
ஓகே.
ஒரு கண்ட்ரோல் டியூப்னு ஒன்று ரெடி பண்ணணும், அப்போ தான் நமக்கு கம்பேர் பண்ண முடியும். அந்த மாதிரி கண்ட்ரோல் போட்டது. பட் இது வரைக்கும் நோ பாசிட்டிவ், நோ பாசிட்டிவ் சாம்பிளுக்காக வச்சுருக்கோம்.
இது வரைக்கும் ஒன்று இல்லை, ஒரு சாம்பிளுக்காக வச்சு. ஓகே.
இதெல்லாம் போட்டு டெஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறது. டைம் ஆனதுனால லைட்டாக கலர், மற்றபடி இந்த பாருங்க அப்படியே அந்த ஊற்றுன கலர்லேயே
இப்போ இது வந்து இப்போ இந்த எந்த விதமான கலர் சேஞ்சஸ் இல்லைன்னா ஆல்கஹால் இன்டேக் இல்லை.
இல்லை இல்லை
ஓகே. அது எவ்வளோ ஒரு 30 செகண்ட் தான் அது.
1 மினிட் வரைக்கும் பார்க்கலாம்.
ஓகே. ஆனால் எல்லா மாட்டுக்கும் அவ்வளோ குயிக்காக பண்ணுறதுக்கான இப்போ S, அதுதான் கேட்குறோம்.
கஷ்டம்தான், 1 to 2 மினிட்ஸ் ஆகும்
ஏன்னா அப்போ வெயிட் அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும் இல்லையா?
ஹோல்ட் பண்ணணும். ஆனால் இப்படி தானே வெயிட் பண்ணுறாங்க. நம்ம சப்போஸ் டெவலப் ஆச்சுன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
இன்கேஸ் வந்து இது வந்து ஆல்கஹால் எடுத்திருக்கு அந்த மாதிரி அப்படின்னா உடனேவே வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணும்.
டிஸ்குவாலிஃபை.
ஆனால் இன்னைக்கு தேதிக்கு
சோஃபார் எதுவும் வரல. வரல. ஏன்னா எல்லாரும் நல்ல அவேர்னஸ் இருக்குது.
எஸ்.
இப்போல்லாம் அப்படி பண்ணுறதில்ல.
ஆனால் கடந்த காலங்கள்ல அப்படியெல்லாம் இருந்ததா மேடம்?
ஏன் இருந்திருக்கு
இப்போ இவ்வளோ ப்ராசஸ் சொன்னார் சார், வந்து ஹைட் செக் பண்ணுறதுலேருந்து ஒவ்வொரு ப்ராசஸ் சொன்னார். இந்த ப்ராசஸ் எல்லாமே பாஸ்ட்டாக எவ்வளோ இயர்ஸாக நம்ம ஃபாலோ பண்ணுறோம்?
இந்த ஈவெண்ட் ஆரம்பிச்சிருந்து 2008-9 வந்தது ஜல்லிக்கட்டு.
ஓ
அப்போ இருந்து இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணோம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இந்த இதுவும் ஒரு சிம்பிள் டெஸ்ட். பட் இது வந்து laborious process.
ம்.
Urine sample, blood சாம்பிள்லாம் கலெக்ட் பண்ணி பார்க்கணும். ஆக்சுவலாக ஒரிஜினல் டெஸ்ட்டு.
ஓ,
இது ஒரு சின்ன ஒரு பேசிக் டெஸ்ட், குயிக் டெஸ்ட்.
பேசிக்காகவே குயிக் ரியாக்ஷன் என்னன்றது. மேம், இப்போ அந்த டிஃப்ரெண்ட் மட்டும் எனக்கு சொல்லுங்களேன். இப்போ ஒரு காலம் வந்து ஆல்கஹால் இன்டேக் பண்ணியிருக்குன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், பண்ணாத காளையோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், ஏன் அதை கொடுக்குறாங்கன்னு கேட்குறேன்.
அதை ஒரு அஜிடேட் ஆகிட்டு ஒரு ஃபெரோசியஸாக இருக்கும் அந்த பிஹேவியர்.
ஒரு கண்ட்ரோல் இல்லாமல்.
அதுக்காக அதுக்கு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே.
அப்போ இன்னும் அது பிடிக்க முடியாதுல்ல, அதுக்காக அதை கொடுக்குறாங்க.
ம். ஸோ கண்ட்ரோல் இல்லாமன்னா ரொம்ப அக்ரெசிவாக ரியாக்ட் பண்ணும்.
அக்ரஸிவாக இருக்கிறனால அதை வந்து யாரும் பிடிக்க முடியாது, நம்ம காலை ஜெயிச்சிரும், அந்த ஒரு மோட்டிவ்ல கொடுக்குறது.
ம். ஓகே.
அப்புறம் இரிட்டன்ஸ் மாதிரி மிளகா பொடி இதெல்லாம் கூட கொடுப்பாங்க மூக்கில்.
அதை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் மேடம்?
இல்லை அந்த ஸ்வாப் எடுக்கும்போதே எங்களுக்கு அந்த கலர் தெரிஞ்சிடும். இப்போ ஸ்வாப் எடுக்கிறோம்ல, அதுலேயே ஏதாவது சிகப்பாக இருக்கா, அந்த கலர்லெஸ்ஸாக தான் இருக்கும் மேக்ஸிமம், சலைவா தானே, இல்லாட்டி அதில் தெரிஞ்சிரும்.
ஓகே. ஆ. ம். இப்போ ஆ ஆ
மூக்குப்பொடி, மிளகாய் பொடி இதெல்லாம் வந்து கிராமங்களில் செய்வாங்க. இப்போ அதெல்லாம் ஆனால் எதுவுமே யாரும் கொடுக்கறதில்ல, பண்ணுறதில்ல.
அது திரும்ப திரும்ப நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுனால
கிரியேட் பண்ணினால நம்ம காளையை அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. அதனால் யாருமே கொடுக்க
வேற ஏதாவது செய்யறது உண்டா மேடம்? ஏன்னா ஜெயிக்கணும் அந்த ஷார்ட் கட்ஸ்க்காக நீங்க சொன்ன மாதிரி ஆல்கஹாலோ இல்ல மிளகா பொடி, அந்த மூக்கு பொடி அப்படின்னு இதை தாண்டி வேற ஏதாவது இருக்கா அதுல?
ஏதோ எலுமிச்சம்பழம் ஏதோ கண்ணில் இது பண்ணுவாங்கங்கிறாங்க. அதை அந்த அளவு தெரியல. அதை வந்து பார்த்ததில்ல. கண் அப்படிலாம் பண்ணுறதில்ல இப்போ அவங்க.
இல்ல முன்னாடி எஸ்.
முன்னாடி இருந்தது, முன்னாடி இருந்தது.
ஸோ ஜெயிக்கணுன்ற இன்டென்ஷன்ல பண்றது இதெல்லாம்.
அந்த ஒரு இரிட்டேஷனில் ஓடும் போல இருக்கு, அதுக்காக.
ஓகே, thank you.
மாட்டின் உயரம் குறைந்தபட்சம் 120 சென்டிமீட்டர் இருக்க வேண்டிய அரசு கொடுக்கப்பட்ட அளவினை பரிசோதித்துக் கொண்டிருக்கின்றோம். வயதுக்காக மாட்டின் பல்வரிசை பார்க்கப்படுகிறது. இதை வைத்து மாட்டின் வயது குறைந்தபட்சம் 3லிருந்து 4 வயது இருக்க வேண்டும். மாடு திடகாத்திரமாக இருக்க வேண்டும். மாட்டு கொம்பு கூர்மையாக இல்லாமல் வழுக்கப்பட்டிருக்க வேண்டும். மாட்டில் ஏதாவது வியாதி இருக்கிறதா என்பதை பரிசோதிக்கிறோம். மாடு திடகாத்திரமாக இருந்தால் அதற்கு உரிய சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மாடு பரிசோதிக்கப்பட்டு அதற்கான தகுதி சான்றிதழ் வழங்கப்பட்டு வாடிகள் அவுத்து விடுவதற்காக வழங்கப்படுகிறது.
இப்போ மாட்டினுடைய பல்லு பாக்குறது அப்படின்றது வந்து வயதை
வயது 2 வயது, அதை 3.5 வயதிலிருந்து நாங்கள் அனுப்புகிறோம்.
குறைஞ்சபட்சம் எவ்வளவு, அதிகபட்சமாக எவ்வளவு? ம்.
மிகவும் வயதாக மாடுகள் 7-8 வயதுக்கு மேலே இருக்கிற மாடுகளை அனுமதிப்பதில்லை. அது கடபல்லுன்னு சொல்லுவோம். பல்லு ஊர்ந்துருக்கும். அது பல்ல பார்த்தாலும் தெரிஞ்சிடும் எங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த மாடுகள் வந்துக்கிட்டு திடகாத்திரமாக இருக்கிறது, எத்தனை வயது இருக்கிறது.
Okay sir. இப்போ இது மட்டும்தான் ப்ராசஸா இல்ல இப்போ அதிகபட்சம் அந்த நாட்பட்ட தொற்று இருக்கு ஒரு மாட்டுக்கு அப்படின்றத எப்படி உடனடியா பரிசோதனை?
நான் கூர்மையாக இருந்தால் நாங்கள் இங்கே மழுங்கடிச்சிருவோம்.
ஓ, இங்கேயே
அதுக்கு நாங்கள் அதற்கு உண்டான கருவிகள் வைத்திருக்கிறோம், மழுங்கடித்து விடுவோம். கொம்புகளை வந்து இது பண்ணி வந்துக்கிட்டு மழுங்கடித்து விடுவோம்.
அந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் இருக்கு.
ப்ராசஸ்ல எல்லாமே பண்ணுவோம். கொம்புகள் வந்துக்கிட்டு எண்ணெய் தடவை இருந்தால் அந்த எண்ணெய்கள் வந்து இருக்கக்கூடாது என்பதற்காக துணியை வைத்து துடைத்து அனுப்பிவிடுகிறோம். மேலும் மாடுகளுக்கு அந்த பவுடர்கள், மஞ்சள் பவுடர்கள், சோப்பு கலர் பவுடர்கள் அதை தூவி வருவார்கள், அதையும் துடைத்து எடுத்து விடுகிறோம்.
ஆனா இப்ப திரும்ப திரும்ப அனௌன்ஸ் பண்றாங்கல்ல சார், இந்த மாதிரி பவுடர் போட்டிருக்காங்க.
செக்கிங் பாயிண்டில் வந்து வரும்பொழுது நாங்கள் பண்ணி விட்டுருவோம்.
ஓ, அதுக்கப்புறம் பண்றாங்க.
போகும்பொழுது வந்துக்கிட்டு மாட்டின் உரிமையாளர்கள் சிலர் தவறாக பண்ணிவிடுவார்கள். இந்த மாவட்ட ஆட்சியர் வன்மையாக கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் திரும்ப திரும்ப சில மாட்டு உரிமையாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள்.
அது வந்து மாடு பிடி மாடு ஆகக்கூடாதுன்னு வழுக்கி விட்டுருன்னு.
பிடி மாடக்கூடாது, வலிக்கக்கூடாது.